ஒழுங்கு மரியாதை போய் புடவை கட்டிட்டு வாமா.
இதான் ஃபேஷன். என்ன நீ இன்னும் அந்த காலத்து பொண்ணு மாதிரியே ப பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, இதெல்லாம் என்ன ஷாலு, எடுத்து ஒன் சைட் போடு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
அம்மா பாரு எப்படி பண்ணிருக்கேன் பாரு. அம்மா ஸ்டைலை பத்தியா எப்படி இருக்க?
வயசு ம் நல்லா கொரில்லா குரங்கு மாதிரியே இருக்கு.
ஸ்டைலாக இருக்கேன்னா
ஆ கொஞ்சமாவது வயசுக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்கியா நீ?
என்ன வயசு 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 நீ என்ன வயசு? என்னை பார்த்தா உன்னோடய அழகாக தானே இருக்கேன்.
ஆ
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
வயசை பற்றியெல்லாம் இதெல்லாம் பேசாத என்ன.
அப்ப வேற எதை பத்தி பேசுவாங்களா?
ஆ
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அதெல்லாம் முடியாது. அம்மா கூட நான் இன்னும் சென்னையில் இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கணும். அது பாரு அம்மா ஸ்டைலை பற்றியா?
எதுக்கு எதுக்கு அந்த எதுக்கு அந்த வரலாம் அசிங்கமா?
அதை எடுத்து கொஞ்சம் உள்ள வைங்க.
இது வேற நெட்டு வந்து தொலைய மாட்டேங்குது. அங்கங்க காட்டுக்குள்ளலாம் நெட்டு வருதுன்றாங்க, இந்த வீட்டுக்குள்ள நெட்டு வந்து தொலைய மாட்டேங்குது. டைம் வேற ஆயிடுச்சு. மா அம்மா என்னம்மா பண்ற நீ? ஒரு புடவை கட்ட இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வாயாமா. என்னது இது?
அம்மா எப்படி இருக்கேன்? உன்னுடைய அழகா இல்லை, அப்படியே பூரா தான்.
எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்காத.
ம்
உன்னை சுடி போட சொன்னேன் நானு. ஒழுங்கப்பா புடவை கட்டிட்டு வா.
ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இன்னும் அந்த காலத்து ஆளுங்க மாதிரியே இப்போ மேக்கப் பண்ண சொல்கிறேன் என்ன? எப்படி இருக்கு அம்மா?
ஒழுங்கு மரியாதை போய் புடவை கட்டிட்டு வாமா.
இதான் ஃபேஷன். என்ன நீ இன்னும் அந்த காலத்து பொண்ணு மாதிரியே ப பண்ணிட்டு இருக்க. இங்கே பாரு, இதெல்லாம் என்ன ஷாலு, எடுத்து ஒன் சைட் போடு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
அம்மா பாரு எப்படி பண்ணிருக்கேன் பாரு. அம்மா ஸ்டைலை பத்தியா எப்படி இருக்க?
வயசு ம் நல்லா கொரில்லா குரங்கு மாதிரியே இருக்கு.
ஸ்டைலாக இருக்கேன்னா
வேணா இதெல்லாம் சொல்லிட்டு போறேன். ஒழுங்கா போ, உள்ள போ.
உனக்கு பொறாமை அம்மா உன்னோடய அழகா இருக்கேன்ட்டு.
என் ஓ இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு?
வெளியே வந்து பாரு, அக்கா தங்கச்சி மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு அந்த பொறாமை தான் உனக்கு என்னை பார்த்தா.
சோ தலைவலி. ஆமா யாரு உனக்கு இப்படி சொல்லி உன் மனசுல ஆசையை தூண்டி விட்டுருக்காங்க?
ஆமா சொல்லி ஆசை தூண்டுறாங்க.
உயிரை எடுத்துட்டு இருக்காதம்மா, போய் புடவை மாத்திட்டு வா.
ஏய் என்ன பொண்ணு நீ?
சை
அம்மி
பெரும் ரோதனையா போச்சு உங்ககிட்ட. என்ன பொண்ணுனா
எங்கன்னா இந்த காலத்து பொண்ணு மாதிரி இருக்க, அப்படியே எயிட்டி கிட்ஸ் மாதிரி இருக்க. பாரு அம்மா பாரு எப்படி இருக்கேன், அதே மாதிரி பாரு. இது என்ன ஷாலு, தூக்கி ஒன் சைடு போடு, இல்லை கழட்டி போட்டு வா. ஷாலெல்லாம் வெது எதுக்கு வேணாம், கழட்டிட்டு
வர வர மார்க்கமா இருக்க, போற போக்கே சரியில்லை நீ பண்றது.
ரெண்டு பேரும் ஒன்றா போனால் மார்க்கெட்டில் போய் பாரு, அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கலாம் வா.
என்னம்மா நினைச்சு பேசிட்டு இருக்க நீ? ஆ கொஞ்சமாவது வயசுக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்கியா நீ?
என்ன வயசு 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 நீ என்ன வயசு? என்னை பார்த்தா உன்னோடய அழகாக தானே இருக்கேன்.
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
வர வர உன்னோட அலும்பல் ரொம்ப தாங்க முடியல. அங்கங்க வயசு பொண்ணுங்களை கூட திருத்திடலாம் போல, உங்களை மாதிரி ஆண்டிங்களை திருத்தவே முடியாது.
அம்மா ஜீன்ஸ் போடுறேன், சீவ்லெஸ் டிஷர்ட் போடுறேன், உன் கூட நான் வரேன், பார்த்துக்க.
என்ன நான் பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க.
நான் எல்லாம் இன்னும் இழுத்து மாற போறேன்.
முப்பது வயசு நானே அடங்கிட்டு இருக்கேன், நீ என்ன?
நீ தான் பைசா பத்தியெல்லாம் இதில் பேசாத என்ன.
அப்ப வேற எதை பத்தி பேசுவாங்களா
ஆ இந்த காலத்துல இப்படி இருக்கணும்னா அது என்ன முறையா? நீ தான் இழுத்து மூடிட்டு இருக்க.
இந்த காலத்துல?
வா என்னுடைய இதுக்கு வா. நீ கைட்டு முதல்ல இந்த ஷால் எல்லாம் கைட்டு ஜீனு போட்டுன்னு வா போ.
பைத்தியம் முத்தி போச்சு உனக்கு.
ஜீனு போட்டுன்னு வா, இல்லை டாப்பு இது இந்த ஸ்கர்ட் இருக்கல அந்த ஸ்கர்ட் எல்லாம் போட்டுன்னு வா போ போ போ.
வேற எதனா சொல்லிட போ, வேற எதனா சொல்லிட போறோமா?
அம்மா கூட
ஒழுங்கு மாதிரி போ, சாரி கட்டிட்டு போ, கிளம்பு.
இங்க பாரு, சாரி எல்லாம் கட்ட முடியாது, இப்படியே வா. இல்லை நீ போய் ஸ்கர்ட்டு போட்டுன்னு வா போ. எனக்கு உன் கூட வர்றதுக்கு எனக்கு தான் அசிங்கமா இருக்கு.
இப்படியெல்லாம் என்ன அசிங்கம்?
என்ன இந்த
அம்மாங்க தான் பொண்ணுங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். நான் நீனா இப்படி இருக்க, நீங்க எப்படி இருந்தா அப்புறம் வயசு பொண்ணுங்க எப்படி திருந்துவாங்க?
ஆ அம்மா போ அம்மா தாண்டி உனக்கு சொல்றேன் இப்படி இருன்னு போய் க போ ஸ்கர்ட்டு போட்டுன்னு வா.
எங்க சொல்ற? ஆமா, உன் பேச்செல்லாம் கேட்டா நாசமா தான் போனோம்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன கிராமத்துல வளர்ந்த பொண்ணு மாதிரியா பண்ணிட்டு இருக்க? ஆ, நீ எப்படி இருந்தாமா ஃபர்ஸ்ட்?
கிராமத்துல கிராம இங்க பாரு, கிராமத்துல இருந்தேன்னா கிராமத்துல இருந்தேன், இங்க சிட்டிக்கு வந்தேன், அதுக்கேற்ற மாதிரி மாறுறேன்.
நீ நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்த. அப்ப அப்ப சிட்டிக்கு வந்தா நீ மாறிடுவியா?
இங்கெல்லாம் இப்படியே தான் இருக்காங்க, அது மாதிரி நான் மாறிக்கிறேன். ஆ அந்த மாதிரி மாறிக்கிறேன். ஊருக்கு போனால் நான் அந்த மாதிரி இருக்கேன்.
என்ன எலவோ இதெல்லாம் நீ பண்ணும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலாமா?
நீ சிட்டி இங்க பாரு செல்லம், அம்மா கூட வர, நீ அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி வா.
நீ செல்லங்கெல்லாம் சொல்லாத.
நீ ஏன் இப்படி இழுத்து மூடிட்டு இருக்க?
ஏன் நான் வயசு பொண்ணுமா, நானே இத பண்ணல.
அதை தான் நானும் சொல்றேன். நீ ஏன் நைன்டி கிட்ஸ் மாதிரி இப்படி ட்ரெஸ் பண்ற?
நான் பண்ண வேண்டியதால நீ பண்ணிட்டு தெரிஞ்சா அப்ப நான் திட்டதான் செய்வேன்.
அதெல்லாம் முடியாது. அம்மா கூட நான் இங்க சென்னையில் இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கணும். அந்த பாரு அம்மா ஸ்டைலை பற்றியா
எதுக்கு எதுக்கு அந்த எதுக்கு அந்த மாதிரிலாம் அசிங்கமா?
அதை எடுத்து கொஞ்சம் உள்ள வைங்க.
எப்படி இருக்க எப்படி இருக்க?
படம் கேவலமா இருக்கு.
அப்பா பார்த்தா அப்படியே சூப்பராக அப்படியே கவுந்து வச்சு விடுவாருப்பா.
ஆமா, குப்பரை கவுந்தடிச்சுதான் உழுவாரு உன்னை பார்த்தா, மண்ணை கவ்வாரு, அந்த மாதிரி இருக்கு முகரக்கட்டை.
கண்டிப்பா. சரி போ. இந்த ட்ரெஸ்ஸை முதல்ல உன் கூட வரதுக்கு எனக்கு தான் அவமானமாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் போட்டு நீ என் கூட வராதுன்னா
என்ன கொடுமை சரவணன்.
உன்னோட அலும்பல் என்னால தாங்க முடியல, புரியுதா?
சும்மா இதே சொல்லிட்டு இருக்காத. நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நீயும் ட்ரெஸ் பண்ணு வா.
என்ன
ஒரு ஐநூறுரூபா எடுத்துட்டு வா, எனக்கு ஐநூறுரூபா கொடு. நான் பார்லருக்கு போயிட்டேன்.
ஐநூறு ரூபாவா?
ஆ பார்லருக்கு போயிட்டு இவங்கிட்ட தாண்டி இருக்கும்.
என்கிட்ட எங்க இருக்கு காசு? சரி நான் ஒண்ணு சொல்லவா?
ஆ
நீங்கெல்லாம் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றதுனால தான் சின்ன குழந்தைங்களாம் கருப்படிச்சு கொல்றானுங்க, புரியுதா?
ஆ ஆ
இப்ப எவ்வளவு நியூஸ் பார்த்துருக்க.
அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? அம்மா செ கிராமத்துல இருந்தா எப்படி இருக்கேன், இங்கே வந்ததுனால எப்படி இருக்கேன்.
இப்பெல்லாம் டீனேஜ் பிள்ளைங்க கூட ஒழுங்கா ட்ரெஸ் பண்றாங்க. ஆனா அந்த நாற்பது வயசுக்கு மேல இருக்க ஆன்ட்டிங்க பாத்தியா, ஐயோ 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 இதுங்க பண்ற அலும்புல தாங்க முடியல.
உனக்கு பொறாமடி அம்மா அழகா இருக்கேன்ட்டு.
ஒழுங்கா வந்துரு.
போ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராதா. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவ சிகிச்சைக்கான ஒரு பதிவு. புற்றுநோய் இது மனிதருக்கு வரக்கூடாத ஒரு நோய். அப்படி வந்தவங்களுக்கும் அதனுடைய அறிகுறி தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிற மருத்துவர் திரு டி விக்னேஷ் பாலசுப்ரமணியம். இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சியில் மருத்துவமனை வச்சிருக்காரு. இவர் புற்றுநோய்க்கு சித்த முறைப்படி குறைந்த செலவில் தரமான சிகிச்சை அளிக்கிறார். இவருடைய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த ஷோ மூலியமாக இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை பார்த்து அணுகி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க பூர்ண குணமடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.